அனைவருக்கும் வணக்கம். இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. நான் உங்கள் கரூர் அஸ்வ மணிமேகலை. இப்போ இன்றைக்கி என்ன கான்செப்ட்னா, இப்போ நம்ம 27 நட்சத்திரங்கள் ரீதியாக பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அந்த அடிப்படையில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்ம வந்து மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரத்துக்கு 27 நட்சத்திரங்களில் நம்ம ஆதி மூலம், இப்போ நம்ம ஒரு டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னா தாய் பத்திரம் எங்கே, மூலப்பத்திரம் எங்கே அப்படின்னு கேட்போம். அப்போது நம்மளுடைய ஒரு பிறப்பினுடைய ஆதி மூலம் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய பாரம்பரியம், பரம்பரை வித்து அப்படின்னா அது மூல நட்சத்திரத்தில் தான் இருக்கும். அதாவது நம்மளுடைய மூலாதார சக்கரத்துல தான் அந்த விஷயம் இருக்கு அப்படிங்கிறது. நம்மளுடைய மூலாதார சக்கரம் தான், அந்த இயக்கம் தான் நம்மளுடைய உருவாக்கங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றது தான் மூல நட்சத்திரம். அப்போ முதன்மையானது ஆதி மூலம் அப்படிங்கிறோம்ல, அப்போ வந்து ரொம்ப பாரம்பரியம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த இடத்துல பாவகிரகங்களான ராகு கேதுகள்ல இந்த நட்சத்திரங்கள்ல இருந்ததுன்னா நம்ம பரம்பரை மாறி, சொந்த ஊர் மாதிரி, சொந்த நாடு மாதிரி, பாரம்பரியம் மாறி போயிருக்கு. அந்த இடத்துல சுப கிரகங்கள், நம்மளுடைய அரச கிரகங்கள் இருந்தால் அரசாங்க பணிங்கிறது நல்ல சாதனையாளர்கள்ங்கிறது இந்த நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்து செயல்படக்கூடிய தன்மை. சரி, இப்போ இந்த மூல நட்சத்திரத்துல நம்ம நட்சத்திர ரீதியாக தான் பலன் பார்க்குறோம் இல்லையா? அப்போ மூல நட்சத்திரத்துக்கு என்னங்க ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தா, இந்த நட்சத்திரத்துல பிறந்த அதிதேவதை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருதாயுகத்துல அஞ்சனைக்கு மகனாக பிறந்தவர் தான் ஆஞ்சநேயர். அவரோட பிறந்த நட்சத்திரம் தான் மூல நட்சத்திரம். அதாவது ராம அவதாரத்தில் இவர் ஆஞ்சநேயராக பிறந்து தன்னுடைய சிரஞ்சீவியாக வாழ்ந்து ராமருடைய தீவிர பக்தனாக, உண்மையான பக்தனாக, அவருடைய உண்மையை வெளிக்காட்டக்கூடிய, ஒரு அன்பை வெளிக்காட்டக்கூடிய ஒரு தீவிர பக்தன் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு. அதனாலதான் அழியாதது, மாறாதது. அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், பத்திர டாக்குமெண்ட்ஸ்ல பிரச்சனை இருந்ததுன்னா என்ன சொல்றோம், மூலப்பத்திரத்தை கொண்டு வா அப்படிங்கிறோம்ல. அந்த மாதிரி அந்த அழியாதது மாறாதது அப்படின்னு சொல்லக்கூடியது ஆஞ்சநேயர். அவர் தான் நெஞ்ச கிழிச்சு நீங்க ரெண்டு பேரும் என் மனசுல இருக்கிறத காட்டு அப்படின்னு நெஞ்ச கிழிச்சு காட்டுவார்ல, அந்த மாதிரி அவருடைய ஸ்ட்ராங்கான ஒரு பாடி மட்டுமல்ல, ஒரு பக்தியும் கூட. அந்த அவதார புருஷன் சிரஞ்சீவியாக இன்றைக்கும் சாகாத வரம் பெற்ற ஆத்மால ஆஞ்சநேயரும் ஒருவர். அவர் அவதரித்த ராம அவதாரத்துல தன்னுடைய பக்தியை காட்டுறதுக்காக அவதரித்த நட்சத்திரம் தான் மூல நட்சத்திரம். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதற்கான சின்னம் என்ன அப்படின்னா யானையினுடைய முகம். மூல நட்சத்திரங்கிறது யானையினுடைய முகம் தான் இதனுடைய சின்னமா கொடுத்துருக்காங்க. இதனுடைய வெற்றி சின்னம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டல் கால். அதாவது பூராட நட்சத்திரம் வந்து பூரம் பூராடம் இதெல்லாம் வந்து கட்டல் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த பூராட நட்சத்திரம் கட்டல் கால்களை வெற்றி சின்னமாக கொடுத்துருக்கிறதுனால இதுக்கு வெற்றி சின்னம் தனத்தாரை அப்படின்னா கட்டலுடைய கால்கள் தான் அதனுடைய தனத்தாரையாக கொடுத்துருக்காங்க. இதனுடைய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிருதி. நிருதி தான் வந்து இதனுடைய தெய்வமாக வந்து கடவுளாக கொடுத்துருக்குறாங்க. அவதரிச்சது ஆஞ்சநேயர், அதிதேவதையே ஆஞ்சநேயர் தான். ஆனால் இதனுடைய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிருதி அப்படின்றது தான். இப்போ இதனுடைய மலர் என்ன அப்படின்னா இந்த சங்கு பூ பார்த்துருக்கீங்களா? சங்கு பூ தான் இதனுடைய மலர். அதே மாதிரி இதனுடைய விலங்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண் நாய். பெண் நாய் தான் வந்து மூல நட்சத்திரத்துக்கு விலங்கா கொடுத்துருக்காங்க. அந்த குணங்கள்லாம் இருக்கும். இப்போ ஆண் நாய்க்கு இருக்கிற ஒரு விஷயம் வேறு, பெண் நாய்க்கு இருக்கிற ஒரு விஷயம் வேறு. அப்போ இது பெண் நாய் அப்படின்னு சொல்லக்கூடியது மூல நட்சத்திரம். அப்போ இதுக்குண்டான மரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாமரம். மூல நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாமரத்தை ஏன் இப்போ வந்து ஏதாவது ஒரு நிலகால் வைக்க நம்ம ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டா உடனே நம்ம மா இலைகள் கட்டுற முடியாது நிலவுகளுக்கு. அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு புனிதமான ஒரு விஷயம் அப்படின்னா அந்த மாமரத்தினுடைய தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாம் இந்த நட்சத்திரத்துக்குள்ள உண்டு. மாமரம் தான் இதனுடைய விருட்சமாக பேசப்படுது. அது மட்டுமல்ல, இதனுடைய விலங்கு மரம் இதெல்லாமே பார்த்துட்டோம். இந்த தெய்வத்தினுடைய இந்த நட்சத்திரத்தினுடைய குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துறவிகளை, ஆசிரியர்கள், குருமார்களை, சந்நியாச பிரியர்களை, சன்னியாசியா போறவங்களை, அந்த மாதிரி அவதார புருஷர்களை நம்ம வந்து வணங்குறது, துறவிகளை வணங்குறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த நட்சத்திரத்தினுடைய ஆக்டிவேஷனுக்கு உண்டான அமைப்பு. இது மட்டுமா, இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய குணங்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம். அதாவது ஒரு தனுசு ராசியில மூலம் அப்படின்னாலும் கருவூலம் அப்படின்னாலும் ஒரு ஸ்டேட் பேங்க் வீடு தனுசு ராசி, ஒரு கோர்ட்ல நீதிமன்றம், அதாவது ஒரு நீதிமன்றம் ஹைகோர்ட் அப்படின்னா அது வந்து தனுசு ராசி தான். அப்போ அங்க இருக்கக்கூடிய தீர்ப்பு இறுதியானது. நம்ம ஒரு பிரச்சனைனா அவங்க தீர்ப்பு சொல்லிட்டாங்கன்னா அது இறுதியானது அப்படின்னு சொல்றோம். அதனால ஒரு ஹைகோர்ட்டு, ஒரு ஸ்டேட் பேங்க்கு இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு கரு ஊழம்தான் மூல நட்சத்திரம். அப்போ ஒரு பத்திரப்பதிவு செய்யற இடம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம் தான். ஒரு டாக்குமெண்ட்ஸ், இந்த இடம் உனக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாரம்பரியம் உனக்கு சொந்தம், இந்த ஜாதி உனக்கு சொந்தம், இந்த பிசி எஸ்சி கேட்டகரி இந்த கேட்டகிரியெல்லாம் நீ அப்படின்னு சொல்லக்கூடிய அங்கீகாரம் உள்ள சீலு அப்படின்னு சொன்னோம்னா அது தனுசு ராசி மூல நட்சத்திரம் தான், வேற டவுட்டே வேண்டாம். இப்போ இதில் பிறந்தவங்களுடைய குண அதிசயங்கள் பாருங்க. நட்சத்திரத்துக்கும் இதில் அவதரித்த கடவுளுக்கும் இதனுடைய பலனுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். ஆச்சரியமாக இருக்கும். எனக்கே அப்படிதான் இருந்தது. எப்படின்னா இப்போ மூல நட்சத்திரம் 1ஆம் பாதம் அப்படின்னா, அதாவது அந்த ஒரு கிரகம் அந்த நட்சத்திரத்தில் உட்காந்து தசாபுத்தி நடத்துதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குணங்களை ஒத்துத்தான் அந்த தசாபுத்தி நடத்தும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குணம் இருக்குதா அப்படின்னுங்கிறத விட இதில் எந்த கிரகம் உட்கார்ந்தாலும் அந்த கிரகம் அல்லது அந்த காரக உறவு, இப்போ சூரியன் உட்கார்ந்தாருன்னா அப்பா, சந்திரன் உட்கார்ந்தா அம்மா, இவங்களுக்கு இந்த குண அதிசயங்கள் இருக்கும், வேற வழியே இல்லை. இப்போ என்ன குணம் அப்படின்னா அற்ப எண்ணங்கள், அற்ப குணங்கள், இன்னும் சொல்ல போனால் நன்றி மறக்கிறது, நல்ல எண்ணங்கள் இல்லாமல் துஷ்டதனமான எண்ணங்கள், இதெல்லாம் வந்து செல்வந்தர்களாக இருப்பாங்க. ஆனால் சொன்ன வாக்கை காப்பாற்ற மாட்டாங்க. எதுலேயும் ஒரு கேர்லெஸ் இருக்கும் 1ஆம் பாதம். ரெண்டாம் பாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் அப்படிதான். ரெண்டாம் பாதம் எடுத்துக்கிட்டோம்னாலும் பார்த்தீங்கன்னா கல்வியை நல்ல ஊக்கம், கல்வியில் நல்ல ஒரு தேர்ச்சி பெற்றவராக இருப்பாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க. இன்னும் சொல்ல பார்த்தீங்கன்னா மாந்திரிக தாந்திரிக குணங்கள் வந்து ரெண்டாம் பாதத்துக்கு அதிகம் இருக்கும். அதே மாதிரி இன்னும் சொல்ல போனால் இருதய நோய் அப்படின்னு சொல்லக்கூடியது ரெண்டாம் பாதத்துக்கு கொஞ்சம் இருதய நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஹார்ட் ப்ராப்ளங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதுக்கெல்லாம் என்னென்னா நீங்கள் இந்த மூல நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் செரிமான பிரச்சனை, பித்தப்பை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ அந்த மக நட்சத்திரம் பித்தப்பைனா மூல நட்சத்திரம் அதனுடைய இது கழிவு, அதாவது மலக்குடலுடைய அந்த பெருங்குடலை சொல்கிற இடம்தான் அந்த மூல நட்சத்திரம். அப்போ என்னென்னா அந்த கர்மாக்களை சேர்த்தாம நல்ல ஒரு மோஷன் போகிறதாகட்டும், உடம்ப ஃப்ரீயாக வெயிட் இல்லாமல், வெயிட்டான உடம்பா இல்லாமல் வெயிட் இல்லாமல் ஃப்ரீயாக வச்சுக்கிட்டாங்கன்னா இந்த கர்மா கனெக்டிவிட்டிலாம், இது கர்மிக் பிளானெட்லாம் அந்த கேதுவுடைய நட்சத்திரம் தானே, அந்த இடத்துல அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ரீயாக பெருங்குடலை ஃப்ரீயாக வச்சுக்கணும். அதில் கேஸு, அதாவது காற்று சம்மந்தப்பட்டது, விஷவாயுக்கள் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், கழிவுகள் சம்மந்தப்பட்டோம் அதிகமாக இருந்தது செரிக்காமலாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா கர்மா கனெக்டிவிட்டி அதிகமாக இருக்கும். அதுதான் இந்த கெட்ட எண்ணங்களையும் கெட்ட சுபாவங்களையும் உள்ளடக்கி வச்சிருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அதில் ஒரு கிரகம் தசை நடத்தும் போது இந்த விஷயங்கள் சம்மந்தமானது, கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள், நம்ம நீதிமன்றத்தில் ஜட்ஜாவோ வக்கீலாவோ இருந்தால் பிரச்சனை இல்லை, இல்லைன்னா நம்மளே வந்து கேஸாக போகணும் அந்த இடத்துக்கு, அவ்வளோதான் பிரச்சனை, வேற ஒன்றுமே இல்லை. அப்போது ரெண்டாம் பாதத்தில் பிறக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொய் சொல்லும் குணங்கள் இருக்கும், இருதய நோய் இருக்கும், அவங்களுக்கும் ஒரு கெட்ட எண்ணங்கள் போக்குவரத்துங்கிறதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். ஆனால் செல்வந்தராக இருப்பாங்க. மூணாம் பாதம் சம்மந்தப்பட்டது பார்த்தீங்கன்னா அழகா அங்க லட்சணத்தோட, அதாவது மூணு நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க அங்க லட்சணங்களோட சோம்பேறியா, கொஞ்சம் அங்கேயும் சொன்ன சொல்ல காப்பாற்றாத மாதிரி இந்த மாதிரி அமைப்புகளை கொண்டா கொஞ்சம் காம எண்ணங்கள் இருக்கும், கொஞ்சம் பொய்யும் பேசுவாங்க, செயல்பாடு அந்த அளவுக்கு இருக்காது. நிறைய வந்து பழங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிறைய சாப்பிடுவாங்க. மூல நட்சத்திரம் மூணாம் பாதம் தான் ஃப்ரூட்ஸ் அதிகமாக எடுத்துக்குவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் மூணாம் பாதம் இந்த பில்லி சூனியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் செய்வினை கோளாறுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிகமாக மாந்திரீக விஷயங்களை நம்புறதாகவும் அடிக்கடி அந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு போகிறதாகட்டும், ஏவல் சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் நம்புறவங்களாகவும் மூணாம் பாதம் இருப்பாங்க. நாலாம் பாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் திரேக பலம். இந்த இடத்துல தான் மூல நட்சத்திரம் நாலாம் பாதம் தான் ஆஞ்சநேயருடைய முழு குணம் நாலாம் பாதத்தில் தான் இருக்கும். திரேக பலம் பெற்றவர்களாகவும் சாஸ்திரங்கள் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களை பயின்றவர்களாகவும், ஆக்சுவலாக வந்து தோஷத்துக்கு நாலாவது நட்சத்திரத்தை தான் தோஷ நட்சத்திரம்பாங்க. 1, 3 தான் அதிகமான பெண்களுக்கு 1, 3 தோஷம் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரத்தினுடைய பாதிப்புன்னு சொல்லுவாங்க. நாலாம் பாதத்தினுடைய நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா காரியம் சாதிப்பதில் சாமர்த்தியவாதிகளாக, கல்வியில தேர்ச்சி பெற்றவர்களாக, சாமர்த்திய குணம் கொண்டவர்களாகவும், சத்ருவினுடைய குணங்களை கேட்ச் பண்ணி அதை அழிக்கக்கூடிய தன்மையும் சத்ருக்களை வெல்லக்கூடிய பவர்களும் இவர்களுக்கு அதிகமாகும். அப்போ அதனால தான் அது வக்கீலு, கோர்ட்டு, நம்ம ஜட்ஜ்மெண்ட்டு இதெல்லாமே வந்து அதில் வரும். அப்போ எதிரிகளை போராடி ஜெயிக்கக்கூடிய குணங்களும் நல்ல கல்விமான்களாகவும் திறமை மிக்கவர்களாகவும் நாலாம் பாதம் விளங்குங்கிறது மூல நட்சத்திரத்தினுடைய கோட்பாடு. அப்போது இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தது அப்படின்னாலும் இந்த மூல நட்சத்திரத்தை தனுசு ராசியில வச்சிருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சிறப்பு வாய்ந்த நித்திய ஆலய வழிபாடு, அதாவது தினமும் ஏதாவது ஒரு கோயிலுக்கு தினமும், அது இப்போ நம்ம எந்த சாமியை வேணாலும் கும்பிடுங்க, நீங்கள் விநாயகரை கூட கும்பிடுங்க, ஆனால் நித்திய ஆலய வழிபாடு தினமும் ஒரு கடவுளை வழிபாடு செய்து கொண்டே வந்தீர்கள். ஆனால் கோபுரம் இருக்கிற கோவிலை டெய்லி நீங்கள் ஒரு அட்டனன்ஸ் போட்டு தரிசனம் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய கருமாக்கள் எல்லாம் விலகி அது பல மடங்கு யோகத்தையும் உங்களை நெறிப்படுத்தி நெறி வாழ்வோடு கொண்டு போகுங்கிறதும், கருமாக்களை அதிகமாக கழிவுகளாக சேர்த்தாமல் பாடியை ஃப்ரீயாக வச்சுக்கிறதாகட்டும், மூலாதார சக்கரம் ஸ்ட்ரக் ஆகாமல் சுழண்டு கொண்டே இருக்கிறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்கன்னா மூல நட்சத்திரம் அருமையாக ஆக்டிவேட் ஆகுங்கிறத சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். கருத்துக்களும் விமர்சனங்களும் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் அடுத்த ஒரு நட்சத்திரத்தில் உங்களை சந்திக்கிறேன். அடுத்து பூராட நட்சத்திரத்தில், இது 19வது நட்சத்திரம், அடுத்தது 20வது நட்சத்திரத்தில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.